அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டவர்கள் ஏராளம். அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தலைவர் தான் மு கருணாநிதி அவர்கள். அவரை வந்து நம்ம முத்தமிழ் அறிஞர் அப்படின்னு அழைக்கிறோம். முற்றமிழ் என்பது இயல், இசை, நாடகம். தமிழ் மொழிக்கு தான் நாம் சங்கம் வைத்து தமிழை வளர்த்துருக்கோம். நம் நம் தாய்மொழியான தமிழ் மொழிக்கு சிறப்புகள் ஏராளம். அதை வந்து சிறப்புகளை வந்து மென்மேலும் உயர முழுமுதற் காரணமாக இருந்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நாம் ஒரு தமிழ் மண்ணை நோக்கிய ஒரு அரசியலை முன்னெடுக்கிறோம், நாம் தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறோம் அப்படிங்கும்போது தமிழ் மொழிக்கு அரும்பாடுபட்ட தலைவர்களை நாம் மதிக்கத்தான் செய்ய வேண்டும். அதுபோல் அதற்கு முக்கியமான காரணம் மாற்றியவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர்னு சொல்கிறோம், தமிழ் மொழிக்கு அவ்வளோ பாடுபட்டாருன்னு சொல்கிறோம். அவர் பார்த்திங்களா தமிழ் மொழி தமிழ் தமிழ் மொழி சார்ந்த அரசியலை முன்னெடுக்கல, திராவிட அரசியலை முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு சில பேர் வந்து சொல்லிக்கிட்டு திரிறாங்க. அதுக்கு நான் அதற்கான ஒரு விளக்கம் தான் இந்த காணொலி. திராவிடம்னா என்ன? திராவிடம் என்பது ஒரு மண் சார்ந்த அரசியலா, ஒரு நிலப்பரப்பு சார்ந்த ஒரு அரசியலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அப்படின்னா திராவிடம் என்பது ஒரு மொழி சார்ந்த அரசியலா? இந்த தமிழ் மொழி, தெலுங்கு தேசம், மலையாளம் அந்த மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி திராவிடம் என்பது ஒரு மொழி சார்ந்த அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொழி சார்ந்த அரசியல் தான். ஆனால் அது ஒரு மொழி அடிப்படையில் உருவான அரசியல் கிடையாது. அப்படின்னா திராவிடம்னா என்ன அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா திராவிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு சித்தாந்தம். சித்தாந்தம் அப்படின்னா என்னென்னா பார்ப்பனியம் அப்படிங்கிற ஒரு சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அதற்கு நேர் எதிரான சித்தாந்தம் தான் திராவிடம் என்பது. நாம் திராவிடம்னா என்ன என்னன்னு கேட்குறோம்ல, என்னைக்காவது பார்ப்பனியம்னா என்ன அப்படின்னு யாராவது கேட்டிருக்கோமா? அதை கேட்டிருந்தா நமக்கு திராவிடத்துக்கான விளக்கம் புரிஞ்சிருக்கும். சனாதனம் அப்படிங்கிறதான் பார்ப்பனியம், ஜனநாயகம் அப்படிங்கிறது தான் திராவிடம். இதற்கு நேர் எதிர பார்ப்பனியத்துக்கு நேர் எதிரானது தான் திராவிடம். அத்தகைய திராவிட அரசியல் வந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான், பெரியார், அண்ணா அவர்கள் மட்டும்தான் பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதற்கு முன்னாடியே நம்முடைய தமிழ் மண்ணில் ஏராளமான தலைவர்கள், அயோத்திதாச பண்டிதர், தாத்தா இரட்டைமலை சி சி சீனிவாசன் போன்ற ஏராளமான தலைவர்கள் வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலை, தமிழ் வழி திராவிட அரசியலை, திராவிட சித்தாந்தத்தை, அதை பார்ப்பனியத்திற்கு எதிரான ஒரு திராவிட சித்தாந்தத்தை வந்து தொடர்ந்து தமிழ் மண்ணில் அந்த குரல் ஒலித்து கொண்டே தான் இருந்திருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா தந்தை பெரியார் காலத்தில் தான் அது வந்து செழுமை அடையுது. அந்த திராவிட இயக்கம் வந்து வேகமாக வளர ஆரம்பிக்கும். மக்கள் மனதில் அந்த சித்தா திராவிட சித்தாந்தம், பார்ப்பனியத்திற்கு எதிரான திராவிட சித்தாந்தம் வளர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சி பிடிக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா இவங்கெல்லாம் வந்து திராவிடத்தை அந்த சமூக நீதி பாதையில், சமத்துவ பாதையில் வந்தவங்க தான். இருந்தாலுமே டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அரசியல் பயணத்தில் கிட்டத்தட்ட தன்னுடைய முக்கால்வாசி காலத்தை வந்து அரசியலே தான் கழிச்சிருக்காரு. ஒரு எண்பது வருடத்துக்கு மேலே பொது வாழ்க்கையில் ஈடுபட்ட ஒரே தலைவர் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவர் மு கருணாநிதி அவர்களான முத்தமிழ் அறிஞர் அவர்கள் தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா சமூக திரைத்துறையிலையும் ஒரு வசனம் பாடல் போன்ற இதுலேயும் ஒரு சமத்துவமிக்க குரலை ஒலிக்க செய்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர் வந்து சினிமா துறையில் மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் மக்கள் மத்தியில் உல நிலவுகிற இந்த சாதிய வேற்றுமை, இந்த சாதிய சாக்கடைகள்லாம் ஒழிக்கிறதுக்கு மிக முய முழு மூச்சாக பாடுபட்டவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நம்ம தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறோம் அப்படிங்கிற போர்வையில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவருடைய அரசியல் செயல்பாடு வேறு, அவருடைய தமிழ் மொழிக்கு ஆற்றிய பண்புகள், அவர் தமிழ் மொழிக்கு ஆற்றிய சிறப்புகள் வேறு. நம்ம வந்து ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது, ஒப்பிட்டு பேசக்கூடாது. தமிழ் மொழிக்கு இத்தகைய சிறப்புமிக்க தமிழ் மொழிக்கு வளர சிறப்பு சேர்க்க பெருமை சேர்க்க பாடுபட்ட இத்தகைய ஒரு முத்தமிழ் அறிஞரை வந்து நம்ம வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு அரசியலை முன்னெடுக்கிற காரணத்துக்காக அவரை நம்ம வந்து இழிவாக பேசுகிற செயல் வந்து நம் தமிழ் மொழிக்கே ஒரு இழுக்காக அமையும். அத்தகைய அரசியல் எந்த மாதிரி ஒரு அரசியல்னே புரியலை. நம்ம வந்து தமிழ் தேசியத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். தமிழர் சார்ந்தால், தமிழ் மண் சார்ந்த, தமிழ் மொழி சார்ந்த ஒரு அரசியலை நம்ம முன்னெடுக்கணும், அதில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படின்னு பார்க்கும்போது இத்தகைய தலைவர்களை நம்ம எதிர்த்துக்கிட்டு எப்படி உங்களால் தமிழ் தேசியத்தை உருவாக்க முடியும்? ஏன்னா தமிழ் மொழிக்கு அரும்பாடுபட்ட தலைவர்களை புறந்தள்ளி விட்டு தமிழ் தேசியம் எப்படி மீட்டெடுக்க முடியும்? உங்களுக்கான தமிழ் தேசியம் அப்படிங்கிற சித்தாந்தத்தை வந்து யாருமே எதிர்க்க முடியாது. ஏன்னா தமிழ் மண், தமிழ் மண்ணுக்கான அரசியல் தமிழ் தேசியம். அதை வந்து நம்ம பேசுகிற விதம் இருக்கு இல்லையா, அதில் தான் நம்ம வென்றெடுக்கு வென்றெடுக்கிறோமா இல்லை அதில் தோற்று போகிறோமா அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய செயல்பாடுலையும் நம்மளோட பேச்சிலும் தான் அது வெளிப்படும். திராவிடம் தமிழ் தேசியம் என்பது வேறு வேறு இல்லை, திராவிடத்தின் மீட்சி தான் நான் தமிழ் தேசியமாக பார்க்குறோம் அப்படிங்கிறது எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் கூட திராவிடத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் உள்ள இதை வந்து சரியான முறையில் விளக்கம் அளிச்சிருப்பார்.